தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்ற இன இனத்தை உசுப்புவதற்காக பாடிய பாடல். பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து, கேட்காம கேட்காம தான் இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. பேசாம பேசாம இருந்து பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து, கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. விதைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது, உணவில்லாம உழைச்ச பயிறு காஞ்சு கிடக்குது. உதச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது, உணவில்லாம உழைச்ச பயிறு காஞ்சி கிடக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது, அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது. அறிவிருந்தோ முதுகன் குனிஞ்சு நிக்குது. அடத்தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவ நம்ம மறந்து. நாம போனமடா சூடு சொரண மறந்து. வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது. உசிரிருந்தோ ஓ முதுகன் குனிஞ்சு நிக்குது. அடத்தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, எப்ப போகுதடா கோபணமும் மறந்து. பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்ப போகுதடா கோபணமும் பறந்து. நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்ப போகுதடா கோபணமும் பறந்து. நாம போனமடா சூடு சொரண மறந்து. தம்பி, அடுத்ததாக.